அத்தியாயம் 7. வைர நெக்லஸ் சத்தம். மாலினியின் கண்ணீர் துளிகளின் நாடகம் முடிவுக்கு வந்தவுடன் கௌதம் அந்த வைர நெக்லஸை வாங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்யத் தொடங்கினான். ஆனால் அவனது வங்கிக் கணக்குகள் அனைத்தும் நிறுவனத்தின் சமீபத்திய செலவுகளாலும் முந்தைய ஆடம்பரச் செலவுகளாலும் கிட்டத்தட்ட காலியாக இருந்தன. அவன் மனதிற்குள் இப்போது என்ன செய்வது? நிறுவனத்தின் முதலீட்டாளருக்கு தெரியாமல் வேறு எங்காவது இருந்து கடனை பெற வேண்டுமே என்று யோசித்தான். இதற்கிடையில் மாலினிக்கு காத்திருக்க பொறுமையில்லை. அவளுக்கு அந்த வைர நெக்லஸ் இப்போதே அடுத்த கிளப் மீட்டிங்கிற்கு போவதற்குள் தேவைப்பட்டது. கௌதமின் தொழில் நெருக்கடி பற்றி அவள் சற்றும் கவலைப்படவில்லை. அவள் கண்களுக்கு கௌதமின் பணம்தான் ஒரே உண்மை. கௌதம் அலுவலகத்தில் ஒரு முக்கியமான கூட்டத்தில் இருந்தபோது மாலினி ஒரு துணிகரமான முடிவை எடுத்தாள். கௌதமின் அலுவலகத்தில் அவசர தேவைக்காக வைத்திருக்கும் ஒரு முக்கியமான சொத்து ஆவணத்தை, ப்ராப்பர்ட்டி டீட் பற்றி அவள் அறிந்திருந்தாள். அது அவருடைய பூர்வீகச் சொத்தில் ஒரு பகுதிக்கான பத்திரம். மாலினி கௌதமின் தனிப்பட்ட விவரங்களை பயன்படுத்தி ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் பிரைவேட் ஃபைனான்ஸ் கம்பெனி அவசரகால கடன் வாங்க தீர்மானித்தாள். அவள் கௌதமின் கையெழுத்தை லேசாக போலியாக போட்டு ஆவணத்தை இணைத்து கடனுக்கு விண்ணப்பித்தாள். கடன் தொகை உடனடியாக அவளது வங்கிக் கணக்குக்கு மாற்றப்பட்டது. அந்த பணத்தில் அவள் அந்த விலை உயர்ந்த வைர நெக்லஸை உடனடியாக வாங்கினாள். கடன் ஆவணங்களை பார்க்கும்போது கௌதமின் தொழில் ரீதியான தொடர்பு எண் அல்லது முகவரி கொடுக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக மாலினி தனது தனிப்பட்ட அலைபேசி எண்ணை மட்டுமே கொடுத்திருந்தாள். மாலினி நெக்லஸை அணிந்து கொண்டு கண்ணாடியில் பார்த்தபோது அவள் முகத்தில் இருந்த சந்தோஷம் விவரிக்க முடியாதது. அவள் தனது லட்சியத்தை அடைந்து விட்டதாக உணர்ந்தாள். ஆனால் அவள் ஒரு பெரிய ஆபத்தை செய்துவிட்டாள் என்பதை அறியவில்லை. அலுவலகத்திலிருந்து திரும்பிய கௌதம் மாலினி அணிந்திருந்த புதிய நெக்லஸை பார்த்தான். அதன் பிரகாசம் அவன் கண்களை உறுத்தியது. மாலினி, இந்த நெக்லஸ் எப்படி வாங்கினாய்? நான் இன்னும் பணத்துக்கு ஏற்பாடு செய்யவில்லையே என்று குழப்பத்துடன் கேட்டான். மாலினியின் முகத்தில் ஒரு கணம் அச்சம் வந்து போனாலும் அதை மறைத்துக்கொண்டு, ஓ, அதையா கேக்குறீங்க? நான் ஒரு சின்ன ஏற்பாடு செஞ்சேன் கௌதம். நம்மளோட பழைய நிலத்தின் ஒரு சின்ன பகுதியில அட்வான்ஸா பணம் கேட்டேன். நீங்க அப்புறமா பாத்துக்குவீங்கன்னு தெரியும். நீங்க கஷ்டப்படுறது எனக்கு தெரியும். அதான் நானே செஞ்சிட்டேன் என்று மிகவும் சாதாரணமான தொனியில் கூறினாள். கௌதமின் மனம் அதிர்ந்தது. அவன் அனுமதியின்றி அவன் பெயரில் ஒரு கடன் பத்திரம் வாங்கப்பட்டிருக்கிறது. அதுவும் அவசர தேவைக்காக வைத்திருந்த முக்கிய ஆவணத்தை பயன்படுத்தி. அவனது நிறுவன சிக்கல்களை விட இந்தச் செயல் இப்போது ஒரு பெரிய வைர நெக்லஸ் சத்தமாக அவன் காதுகளில் ஒலித்தது. இது வெறும் செலவல்ல. இது நம்பிக்கை துரோகத்தின் முதல் மைல்கல்.